வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்டாக இன்ட்ரோ கொடுத்துடலாம். இன்னைக்கு ஷெஃப் வந்து இர்ஃபான் பாய். ஆனியனை எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஸ்லைசரில் ஸ்லைஸ் பண்ண மாதிரி சக்கு சக்கு சக்குன்னு சவுண்டு. வீடியோவில் உள்ள எந்த பாட்டை நான் எடிட் பண்ணாமல் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் நான் எப்படி எடுத்தனோ அப்படியே போட்டிருக்கேன். அந்த ஸ்பீடாலையும் தின்னஸாலையும் எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஹலோ மக்களே, ஸோ இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஃபிஃப்டீன் கேஜிஸ் ஆஃப் பிரியாணி, அதுவும் உட் ஃபயரில் பாயை சமைக்க போகிறாங்க. வாங்க பார்த்துடலாம். ஒரு பெரிய தேக்ஷா வச்சுருக்காங்க. அது காஞ்சதும் எண்ணெயை ஊற்றிக்கிட்டாங்க. பக்கத்து தேக்ஷாவில் தண்ணியை கொதிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் வெங்காயத்தை போட்டுக்கிறாங்க. வெங்காயம் போட்டு முடிச்சதும் ஒரு கிளறு கிளறி விட்டுடுறாங்க. இப்போ இந்த வெங்காயத்தில் பட்டை வகையை போடுறாங்க. ஏலக்காய், கிராம்பு, பட்டை. இது ஒரு ஃபிஃப்டீன் கேஜிஸ் ஆஃப் பிரியாணின்றதால நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்காங்க. அப்படியே ஒரு கிளறு கிளறிட்டாங்க. வெங்காயம் வதங்கினதும் இதில் பச்சை மிளகாயை சேர்த்துடுறாங்க. முதல்ல இவங்க பூண்டு பேஸ்ட்டை போட்டுடுறாங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடுறாங்க. மிளகாய் பொடி ஆட் பண்ணுறாங்க. தயிர் ஆட் பண்ணுறாங்க.
இஞ்சியை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுடுறாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இதில் தக்காளியை சேர்த்துடுறாங்க. இப்போ இதை நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுடுறாங்க. இந்த கிரேவி கீழே அடி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கிண்ணத்தில் சுடு தண்ணியை எடுத்து அதில் போட்டுடுறாங்க.
आ जाओ आ जाओ बच्चा आ जाओ।
இப்போ இதில் கல் உப்பை சேர்க்குறாங்க. உப்பு சேர்த்துட்டு அதை மறுபடியும் கிளறி விட்டுருவாங்க. அப்பப்போ கிளறி விட்டால் தான் கீழே அடி பிடிக்காது.
पूरा डाले तो लाल हो जाएगा भाई, वो अच्छा नहीं रहता।
மறுபடியும் இதில் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக சுடு தண்ணியை சேர்த்துடுறாங்க.
छह साल होगा।
தண்ணி போட்டு கிளறிட்டு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்காக மூடியை போட்டு வச்சிடுறாங்க. ரெண்டு பெரிய புதினா கட்டை, ரெண்டு பெரிய கொத்தமல்லி கட்டை அதையும் கட் பண்ணி வாஷ் பண்ணி சேர்த்துடுறாங்க.
वो एक इसमें कलाऊंगा।
இதோட தட்டை மூடிட்டு சிக்கன் பக்கம் போயிடுறாங்க. அரிசி ஃபிஃப்டீன் கேஜின்றதால சிக்கனும் ஃபிஃப்டீன் கேஜிஸ். ஃபுட் கலரை ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. Orange, green and yellow. Green colour food colour வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல். கிண்டி வச்சிருந்த தக்காளி லேசாக வதங்கினதும் கழுவி வச்சிருந்த சிக்கனை சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு சிக்கன் வேகிற வரைக்கும் மூடி போட்டு மூடிடுறாங்க. இப்போது ஏற்கனவே கழுவி ஊற வச்ச அரிசியை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடுறாங்க. இந்த அரிசியை அந்த சுடு தண்ணியில் போய் சேர்க்க போகிறாங்க. கொதிக்கிற தண்ணியில் முதல்ல கல் உப்பை சேர்த்துடுறாங்க.
देखो भाई,
क्या तरी पकड़ना कि भाई
சமையலுக்குன்னு கூப்பிட்டா ரெண்டு பேர் இல்லைன்னா மூணு பேர் வருவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து அவங்க தனியாக தான் வந்திருந்தாங்க.
उसमें गले
அந்த துணியை நாலு பக்கமும் தொட்டில் மாதிரி பிடிச்சி அரிசியை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து விட்டுடுறாங்க.
पकड़ेगा।
அவங்க மெத்தட் பாருங்கள், அந்த கன்சிஸ்டன்சியை பாருங்கள். அவங்க ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக இந்த ஃபீல்டுலேயே இருக்கிறாங்களாம். அதனால ஒவ்வொரு வேலையும் அழகாக பக்காவாக
कपड़ा रखो जी, गला ना भाई।
क्या बोलेंगे?
ப்ரொஃபஷ்னலாக செஞ்சு கொடுத்தாங்க.
कप, कपड़े में तो रखो, दो जने पकड़ को खड़े थे।
हाँ, वो नहीं करना। गर्मी से क्या हुआ?
அரிசி உடையாத அளவுக்கு ஒரு கிளறு கிளறிட்டு
हाथ से देखो, हाथ से करना भाई।
हाँ, वो नहीं होता।
மஞ்சள் ஃபுட் கலரை சேர்த்துடுறாங்க.
जी?
आओ जी, वो जरा बराबर नहीं था ना जी।
अल्लाह।
नमक खाली कम होगा,
அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடுறாங்க.
नमक कम हुआ तो तो मैं नजीक भाई जा क्या खा रहा
हटका डरने को
என் கூட இருந்தவங்கலாம் கண்டினியூஸாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதை எடிட் பண்ணி என்னால் கட் பண்ண முடியல. அதை ப்ளீஸ் இக்னோர் பண்ணிடுங்க.
आची मसाला था वो गरम मसाला, आची मसाला। चिकन ना रे बाबा, बकरा क्या है, चिकन
और भाई ना वो तो।
அரிசி செவன்ட்டி பர்சன்ட் வெந்துருச்சு.
पूरा ये हो जाएगा।
இப்போ அவங்க அரிசியை எப்படி வடிகட்டுறாங்கன்னு பாருங்கள்.
चाप नहीं मांगा, बड़ा बड़ा निकलना। बकरे का तो चाप पसंद। क्या चावल में ये
यूनिटी
यूनिटी
हाँ,
क्या मले
एक सौ दस
अच्छा है, दस है, ठीक है।
महेश्वरी में
रानीपेट वाले को ऐसा खाना फसता नहीं कहता हूँ।
जीरा संबा में डालते सुखी लगाओ।
<laughs> उनला खाते आल्बर्ट,
बैंगलोर में भी वैसे अच्छे
बैंगलोर, वानमबाड़ी, आंबूर
हाँ आल्बर्ट।
हम्म, वैसे की
ये
गरम है उधर नहीं नहीं उधर से
हाँ बराबर, हाँ ठंडा ठंडा आएगा आएगा थोड़ा सा।
अभी आराम से आओ।
அரிசியை வடிகட்டினதும் இதை கொண்டு போய் சிக்கனில் சேர்த்துடுறாங்க.
हाँ हाँ, हल्लो हल्लो उस पे ऊपर ऊपर ही तरफ हल्लो मजा। हाँ, चल चल मैं चलो।
देखो दिखता क्या?
கேமரா கிட்ட கொண்டு போனால் அந்த ஹீட்டால் கேமரா ஆஃப் ஆயிடுது.
चलो भाई,
அவங்க இந்த மாதிரி லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு அதில் ஃபுட் கலர் ஆட் பண்ணிடுறாங்க. முதல்ல ஆரஞ்சு போடுறாங்க,
हाँ,
அப்புறம் க்ரீனையும் ஆட் பண்ணிடுறாங்க.
दो ही से लिख डाले उन्होंने।
இந்த மாதிரி தெளிச்சு விட்டுடுறாங்க நல்லா. கடைசியில் எல்லோவையும் தெளிச்சு விட்டுடுறாங்க. கலர் தண்ணி தெளிச்சதும் பிளேட்டை மூடிட்டு நெருப்பை எடுத்து அந்த பிளேட்டுக்கு மேலே வச்சிடுறாங்க.
ये बड़े बड़े लंबे लंबे ना। हाँ।
உட் ஃபயரில் குக் பண்ணால் இந்த ஸ்டெப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. நெருப்புக்கு மேலே இன்னும் கொஞ்சம் வெயிட் வேணுன்றதுக்காக அந்த வடிகட்டின தண்ணி அதையும் வந்து ப்ளேஸ் பண்ணிடுறாங்க.
क्या भी पकड़ना की करना की देखो।
தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை திறந்து பார்த்துடுறாங்க. உட் ஃபயரில் சமைக்கிறதால இதோட டேஸ்ட்டும் மணமணக்கும் வாசனையும் பத்து மடங்கு கூடிருது. எப்படி இருக்குது பாருங்கள், கம கம கமன்னு. அதோட ஸ்மெல்லை பார்த்துட்டு எனக்கு இப்போவே சாப்பிட்ணும் போல் தோணுது. கீழே தெருவில், பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு எங்கள் வீட்டில் பிரியாணின்னு.
हाँ भाई, तुम
வீடியோ பார்த்து நாக்கு கூறுறவங்கெல்லாம் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. இந்த காட்சியை பார்த்துட்டு சந்தானம் சார் சொன்ன அந்த ஃபேமஸான டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. அண்ணனோட பிரியாணிக்கு என் நாக்கு அடிமை.
चिकन की करना बताओ जरा।
அண்ணனுடைய கை பக்குவம், தூக்கத்திலிருந்து கூட கையை நக்குவோம். பிரியாணியோடைய கலரை பாருங்க, எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதோட டேஸ்ட்டு வந்து சான்ஸே இல்லை, வேறு லெவல் இருந்துச்சு. சாப்பிட்டவங்க இதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, எந்த அளவுக்கு இது சூப்பர் டேஸ்டியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதை நாங்கள் வெளியே தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அப்புறம் நெய்பர்ஸ்லேயும் ஃபேமிலிலையும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லேயும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். மீதியை வந்து நாங்கள் வச்சுக்கிட்டோம்.